வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் பழவட்டடை சொக்கநாத புலவர் எழுதிய அழகர் கிள்ளை விடு தூது என்ற இலக்கியத்திலிருந்து 67வது கன்னியிலிருந்து 76வது கன்னி வரைக்கும் இருக்கக்கூடிய 10 கன்னிகளுக்கான விளக்கத்தை மட்டும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அழகர் அப்படிங்கிறது யார் அப்படின்னா திருமால் தான். மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய கள்ளழகர் தான். அந்த கள்ளழகர் மேலே ஒரு பெண் காதல் கொள்கிறாள், ஒரு தலைவி காதல் கொள்கிறாள். அவள் வந்து என்ன பண்ணுறான்னா கிளியை தூது விடுறாள். அப்படி தூது விடும்போது அந்த அழகருடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லி தூது விடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த அழகர் கிள்ளை விடு தூது அமைஞ்சிருக்கு. அதில் அழகருடைய சிறப்புகளை பற்றி சொல்லும் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு 10 கன்னிகளை மட்டும் நாம் இதில் பார்க்க போகிறோம். இதில் முதலாவது கன்னி, அதாவது நாம் பார்க்கக்கூடிய இந்த 67வது கன்னி என்ன அப்படின்னா, அரி வடிவுமாய் பின் நரன் வடிவுமாகி பெரியது ஒரு தூணில் பிறந்து அப்படிங்கிற அந்த கன்னிக்கான விளக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். திருமாலுடைய பக்தராக, அந்த அழகருடைய பக்தராக பிரகலாதன் அப்படின்னு ஒரு சிறுவன் இருந்தான். அவனுடைய அப்பா தான் யாருன்னா இரணியன் என்று சொல்லக்கூடிய அசுரன். அப்போது அந்த இரணியன் என்ன சொல்லியிருக்கிறான்னா, அவனுக்கு திருமால்னாலே பிடிக்காது. அப்போது அந்த திருமாலை பற்றிய அந்த நாமங்களோ அவரை பற்றிய வேறு சிறப்புகளையோ யாரும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறப்போ அந்த பிரகலாதன் அப்படிங்கிறவன், அந்த இரணியனுடைய மகன் மட்டும் எந்நேரமும் அந்த திருமாலுடைய சிறப்புகளை பற்றி பேசிக்கிட்டே இருப்பான். அப்போது ஒரு சமயம் கோபம் வந்த அந்த இரணியன் என்ன பண்ணுறான், உன்னுடைய கடவுள் எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்க, அதற்கு அந்த மகனாகிய பிரகலாதன் சொல்கிறான், என்னுடைய கடவுள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படிங்கிறப்போ, அப்போ இந்த தூணிலுடைய கடவுள் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ, நிச்சயமாக இந்த தூணில் என்னுடைய கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொல்ல, அப்போது அந்த அரக்கனாகிய இரணியன் என்ன பண்ணுறான்னா தன் கையில் வச்சிருக்கிற அந்த கதை அப்படிங்கிற ஆயுதத்தால் அந்த தூணை ஓங்கி அடிக்கிறான். அப்போ அடிக்கும்போது அதிலிருந்து அந்த திருமால் வந்து நரசிம்மமூர்த்தியாக வெளிப்பட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அதைத்தான் இதில் சொல்லிக்கிறாங்க, அரி வடிவமாகி, அதாவது சிங்க வடிவமாக, அதுக்கப்புறம் நரன் வடிவமாக. நரன் அப்படின்னா மனித வடிவமாக, அதாவது சிங்கத்தலையும் மனித வடிவம் பெற்ற நரசிங்கமாக ஒரு பெரிய தூணிலிருந்து வெளிப்பட்டார். அதுதான் இங்கே போட்டிருக்காங்க, அரி வடிவமாய் பின் நரன் வடிவமாகி பெரிய தூணிலிருந்து பிறந்தவர். அப்படிப்பட்டவர் தான் திருமால். அது மட்டும் இல்லாமல் கரிய வரை தடுந்தோள் அவுணன் வன்காயம் கூட்டி அரைத்து இடும் சேனை அருந்தி. அப்படியாக அந்த வந்த அந்த திருமால், அந்த பெரிய தூணிலிருந்து நரசிம்மமூர்த்தியாக வந்த திருமால் கருமையான நிறமும் மலை போல அகன்ற தோள்களுமுடைய அந்த இரணையனுடைய, அந்த அவுணன் அப்படிங்கிறது அரக்கன், இந்த இடத்துல இரணையனை குறிக்குது. அவனுடைய வலிமை நிறைந்த உடலை அழிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் அவனோட சேர்ந்து அவனுடைய சேனைகளையும் அவனுடைய படைகளையும் என்ன பண்ணார்னா யமனுக்கு வந்து உணவாக மாற்றினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவர் தான் இந்த திருமால். அது மட்டும் இல்லாமல் உருத்திரனாய் பண்ணும் தொழிலை பகைத்து நிலக்காப்பும் அணிந்து உண்ணும்படியெல்லாம் உண்டருளி. அது மட்டும் இல்லாமல் அந்த சிவனாக வடிவெடுத்து அந்த சிவனுடைய அழித்தல் தொழிலையும் இவரே செய்கிறார்.
பின்னாடி என்ன பண்ணுறாரு, அந்த அழித்தல் தொழிலுக்கு பகை தொழில் என்ன, காக்கின்ற தொழில். அப்படியாக இந்த புவியை காக்கக்கூடிய வேலையும் இவரே செய்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊழிக்காலம்னு சொல்லுவாங்க, இந்த உலகம் அழியக்கூடிய காலகட்டத்தில் இந்த உலகத்தவே தன்னுடைய வாயில் போட்டு உண்டு இந்த உலகத்தை காப்பாற்றியவர் தான் யார் அப்படின்னா இந்த அழகர் என்று சொல்லக்கூடிய திருமால் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல சிவனுடைய தொழில் அழித்தல். அப்போ அந்த அழித்தல் தொழில் இவரே செய்கிறார் இல்லையா, அந்த இரணியனையும் அவனுடைய படைகளை அழிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் உலகத்தை காக்கக்கூடிய வேலையும் இந்த திருமால் செய்கிறார். அப்படியாக செய்தவர். அது மட்டும் இல்லாமல் ஊழிக்காலத்தில் இந்த உலகத்தையே தன்னுடைய வாய்க்குள் அடக்கி காப்பாற்றியவர்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து சொல்கிறாங்க பாருங்களேன், வெண்ணையுடன் வெண்ணையுடன் பூதனை தந்த பால் போதாமலே பசித்து வேதனையும் பெற்று வெளிநின்று. அப்புறம் இந்த திருமால் என்ன பண்ணுறார் அப்படின்னா அந்த கண்ண அவதாரம் எடுத்த அந்த நேரத்தில் வெண்ணெய் உண்டார்னு சொல்லுவாங்க. அப்படி வெண்ணெய் உண்டது மட்டும் இல்லாமல் பூதனை அப்படிங்கிற ஒரு அரக்கி, அந்த அரக்கி வந்து கண்ண வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைய கொல்ல வர்றா. யாருடைய ஏவல்னால அப்படின்னா கம்சன் என்று சொல்லக்கூடிய கண்ணனுடைய மாமன் அந்த கண்ணனை கொல்ல சொல்லும்போது அவள் வந்து அந்த விஷப்பாலை கொடுக்கறதுக்காக வர்றா. அப்போ அதை குடிச்சும் கூட அவருக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வெண்ணையோட அந்த பூதனை அப்படிங்கிற அரக்கி கொடுத்த பாலும் போதாமல் மேலும் பசி கொண்டிருந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேதனையும் பெற்றவர். வேதன் என்றால் வேதங்களை படைத்த பிரம்மன், அந்த பிரம்மாவையும் பெற்றவர்னு சொல்லுவாங்க. திருமால் படுத்திருப்பாரு, அவருடைய வயிற்றிலிருந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கொப்புள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தொப்புள், அதிலிருந்து ஒரு தாமரை பூ மலர்ந்திருக்கும். அந்த தாமரை பூவில் தான் பிரம்மாவை படைத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக இந்த பிரம்மாவையும் பெற்றெடுத்தவர். அதுக்கப்புறம் வெளி நின்று, இந்த அண்டவெளி என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தில் எல்லா இடங்கள்லையுமே பறந்து நிற்கக்கூடியவராக இந்த திருமால் ஆகிய கள்ளழகர் இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. அதற்கடுத்தபடியாக பாதவத்தை தள்ளு நடையிட்டு தவழ்ந்து விளையாடும் பிள்ளமை நீங்காத பெற்றியான். அதாவது குபேரனுடைய இரண்டு மகன்கள் அந்த நாரத முனிவருடைய சாபத்தால் என்ன ஆகிறாங்க அப்படின்னா மருத மரமாக மாறுறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பாவ விமோசனம், சாபத்துக்கு விமோசனம் தர்றாரு அந்த கண்ண வடிவத்திலிருந்த திருமால். எப்படின்னா அந்த மருத மரமாக கண்ணனுடைய வீட்டு முன்னாடி நிற்கிறப்போ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரை அந்த உரலில் போட்டு கட்டி வைக்கிறாங்க. அன்னை யசோதை, வளர்ப்பு தாயாகிய அன்னை யசோதை கண்ணனை அந்த உரலில் இட்டு உரலில் கட்டி வைக்கிறாங்க. அப்போ அந்த உரலில் கட்டி வைக்கிறப்போ அந்த அப்படியே இழுத்துக்கிட்டே போய் அந்த மருது மரங்களையே வீழ்த்தி அந்த அந்த மருது மரங்களாக இருந்த அந்த குபேரனுடைய பிள்ளைகள் மகன்கள் இரண்டு பேருக்குமே அந்த மோட்சத்தை தந்தான். அதைத்தான் சொல்கிறாங்க. அப்போது பாதவத்தை, பாதவம் அப்படிங்கிறது இந்த இடத்துல மருது மரத்தை குறிக்குது. அந்த மருது மரத்தை சாய்த்து விழுந்து மாதிரி நடந்தும், அது மட்டும் இல்லாமல் தவழ்ந்து விளையாடக்கூடியவன் இன்னுமே அவன் வந்து பிள்ளைமை என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை தன்மையிலிருந்து நீங்காத இயல்புடையவனாக இருக்கிறான் அப்படிங்கிற செய்தியை இதில் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக சொல்கிறாங்க பாருங்களேன். ஒள்ளிலையார் கொள்ளை பெண்ணை குதிரையாக்கும் திருப்பயத்தான் கல்லை பெண்ணாக்கும் மலர்காலினான். இதில் என்ன சொல்கிறாங்க? ஒளி பொருந்திய நகைகளை அணிந்த இளம் பெண்கள் தங்கள் வீட்டு கொல்லைப்புறம், அந்த வீட்டுக்கு பின்னாடி கொல்லைப்புறம் இருக்கும் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய அந்த பனை மரத்தை ஓலைகளை குதிரையாக மாற்றி இவரைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த திருமாலைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு காதலை வெளிப்படுத்துகிறாங்களாம். அப்படி காதலை வெளிப்படுத்தும்படி செய்தவன் தான் இந்த அழகான தோள்களுடைய திருமால்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மடல் ஊறுதல் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் ஆண்கள் தான் அது செய்கிறதா சொல்லுவாங்க. அதாவது ஒரு பெண்ணை பிடிச்சிருந்தது அப்படிங்கிறப்போ அந்த பெண் அந்த காதலை ஏற்றுக்கலைன்னா அந்த பனை மர கருக்களை குதிரை மாதிரி பண்ணி அப்படியே நான்கு நான்கு தெருக்கள் சந்திக்கக்கூடிய இடங்கள்ல அப்படியே நடந்து வருவாங்க. அப்படி ஒருவேளை அந்த பெண் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த அந்த பனம் கருக்களை குதிரை மாதிரி செஞ்சு நடந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த பனங்கருக்கு குத்தி கிழிச்சு ரத்தம் வந்து இறந்து போயிடுவாங்க அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி எந்த இலக்கியத்திலேயோ சான்றுகள் இல்லை. மடலேறுவின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது தனக்கு பிடிச்சதை அடையிறதுக்காக. அது மாதிரி இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பெண்கள் அப்படி பண்ணுறாங்களாம். அந்த பெண்களுக்கு வந்து அந்த கண்ணபிரான் என்று சொல்லக்கூடிய அந்த அழகரை பிடிச்சிருக்கு. அப்போது அந்த அழகரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காதலை வெளிப்படுத்த என்ன பண்ணுறாங்க, அந்த பனைமரை ஓலைகளை எல்லாம் குதிரையாக்கி தன்னுடைய காதலை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அப்படிப்பட்ட அந்த காதலை வெளிப்படுத்தும்படி செய்த அழகான தோள்களை உடையவன் தான் இந்த கள்ளழகர் என்று சொல்லக்கூடிய அழகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, கல்லை பெண்ணாக்கும் மலர்காலினான். இது என்னென்னா, அந்த கல்லாக கிடந்த ராம அவதாரத்தில் கல்லாக இருந்த அகலிகை சாபம் பெற்று கௌதம முனிவர் என்ற அந்த முனிவரால் சாபம் பெற்ற அவனுடைய மனைவி அகலிகையை மறுபடியும் பெண்ணாக மாற்றிய மலர் போன்ற கால்களை உடையவன் தான் இந்த திருமால் என்று சொல்லக்கூடிய ராமன். இந்த ராம அவதாரத்தில் நடக்கக்கூடிய செய்தி அதையும் இந்த இடத்துல சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சொல்கிறாங்க பாருங்களேன், சொல் கவிக்கு பாரம் முதுகு அடைந்த பாயலான். இது வந்து என்னன்னா, திருமழிசை ஆழ்வார்னு ஒரு ஆழ்வார், 12 ஆழ்வார்கள் ஒருத்தர். அவருடைய சீடனாக இருந்தவர் கணிகண்ணன். அந்த கணிகண்ணனை ஒரு நாள் அந்த நாட்டு அரசர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உங்களுடைய குடிலில் உங்களுக்கு சேவை செய்த அந்த வயதான பெண்மணியை இளமையாக மாற்றிட்டீங்க, அதே மாதிரி உன்னுடைய ஆழ்வார்கிட்ட சொல்லி என்னையும் இளமையோட மாற்றுன்னு கணிகண்ணன் கிட்ட சொல்கிறார். அப்போது கணிகண்ணன் சொல்கிறான், திருமழிசை ஆழ்வாரும் நானும் அந்த பெண் திருமாலுக்கு அடியவர்களான எங்களுக்கு சேவை செஞ்சதுனால அவளுக்கு இளமையை கொடுத்தோம், உனக்கு தர முடியாதுன்னு சொன்ன உடனே அப்போது அரசன் சொல்கிறான், இனிமேல் நீ என்னுடைய நாட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த கணிகண்ணனை விரட்டுறார். அப்போது அந்த கணிகண்ணன் போன செய்தி எப்படியோ அவனுடைய ஆசிரியராக இருந்த திருமழிசை ஆழ்வாருக்கு தெரிஞ்சு போச்சு. திருமழிசை ஆழ்வார் நேராக போய் என்ன பண்ணார்னா, அந்த பாம்புல படுத்திருக்கக்கூடிய அந்த பெருமாள் இடத்துல, மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொன்னாங்காட்டி அந்த திருமால் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அந்த பாம்பை பாயை சுருட்டிக்கிட்டு அந்த முதுகில் வச்சுக்கிட்டு அவருக்காக நடந்து வந்தாராம். அப்படி ஒரு செய்தி உண்டு. அப்போது சொல் கவிக்கு திருமழிசை ஆழ்வார் சொன்ன அந்த கவிக்காக அந்த முதுகில் பாம்பு பாயை சுருட்டிக்கிட்டு அதை பாரமாக சுமந்துக்கிட்டு வந்த முதுகை உடையவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து விண்ணவர்க்கா ஆறமுது கடைந்த அங்கையான். இது என்ன அர்த்தம்னா, வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்களுக்காக பாற்கடல்ல அந்த அமுதத்தை கடைந்த அழகிய கைகளை உடையவனாகவும் இந்த திருமால் வந்து இருக்கிறான் அப்படிங்கிற செய்தியை இதில் சொல்கிறாங்க. அதான் விண்ணவர்க்கா, விண்ணவர் அப்படின்னா தேவர்கள், தேவர்களுக்காக ஆறு அமுது கடைந்த அங்கையான். ஆறு அமுது என்றால் அந்த கிடத்திற்கு அரிய அந்த அமுதத்தை கடைந்த அழகிய கைகளை உடையவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியா நாரியுடன் வன்கானகம் கடந்த வாட்டத்தான். நாரினா பெண்ணுன்னு அர்த்தம். இந்த இடத்துல சீதையை குறிக்குது. அந்த சீதை அப்படிங்கிற பெண்ணோட கொடுமையான காடு, வன் கானகம் அப்படின்னா கொடுமையான காட்டை கடந்து சென்ற வருத்தமுடையவன். இந்த ராம அவதாரத்தில் சீதையும் ராமனும் அந்த லட்சுமணன் எல்லாம் வனவாசம் போவாங்களே, அந்த செய்தி சொல்கிறாங்க. அப்போ சீதை என்னும் பெண்ணுடன் கொடிய காட்டினை கடந்து சென்ற வருத்தமுடையவன் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வேட்டுவருக்கு மென்கால் நகங்கள் தந்த வீட்டினான். இது என்ன அப்படின்னா, இந்த கண்ணா அவதாரம் முடிகிறப்போ வேடன் ஒருவனுடைய அம்பு பட்டு தான் இறந்து போகும்படி தன்னுடைய நகங்களை இலக்காக தந்த வீடு வேற்றை தந்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அந்த மகாபாரத போர் முடிஞ்ச அதில் முடிஞ்சதுக்கப்புறம் கண்ணனும் வந்து இறந்து போகிறதா சொல்லுவாங்க. அது ஒரு வேடனுடைய அந்த அம்பு பட்டு தான் இறந்ததா சொல்லுவாங்க. அப்போ அந்த வேடனுக்கும் அந்த கடவுள் என்ன பண்ணார்னா மோட்சத்தை கொடுத்தார். அப்போ தன்னை வீழ்த்திய, தன்னை அழியுமாறு செய்து இந்த பூமியிலிருந்து வைகுந்தத்துக்கு திருமால் போயிட்டார். அப்போது தன் மீது அம்பு எய்த அந்த வேடனுக்கும் மோட்சம் கொடுத்தாரு அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. அதுதான் வேட்டுவருக்கு மென்கால் நகங்கள் தந்த வீட்டினான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லுங்க. அடுத்து அந்த பெண் சொல்கிறா பாருங்களேன், என் காதல் வெள்ளத்தை அமிழ்த்தினோன் வேலைக்கு மேல் மிதந்தோன் உள்ளத்து உள்ளான் உலகுக்கு உப்பாளன். அதாவது என்னை வந்து காதல் அப்படிங்கிற வெள்ளத்தில் என்னை அப்படிங்கிற வெள்ளத்தில் என்னை மூழ்க வச்சுட்டான். அதே மாதிரி இந்த உலகம் அழியக்கூடிய காலகட்டத்தில் அந்த கடல் மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஆலமர இலையின் மேலே அந்த கண்ணனாக மிதந்தவன், அப்படிப்பட்டவன் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் வந்து இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்திற்கும் அப்பாற்பட்டு இருக்கிறான் அப்படிங்கிற செய்தி இதில் சொல்கிறாங்க. அதுதான் இதில் சொல்லப்பட்டிருக்கூடிய செய்தி. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க பாருங்களேன், வெட்ட வெறு வெளியிலே நின்றும் தோற்றாதான் கிட்ட இருந்தும் கிடையாதான். அப்போது தெளிவாக வெறுமையான வெட்ட வெளியில இருக்கிறான், ஆனால் யாருடைய கண்களுக்கும் தெரிய மாட்டான். அதே மாதிரி அனைவருக்கும் பக்கத்தில் இருந்தும் அவங்களால என்ன பண்ண முடியாது, இந்த இறைவனை வந்து அடைய முடியாது. அப்படிப்பட்டவன் அப்படிங்கிறதோட இந்த பகுதி வந்து முடியுது. இந்த தட்டாதியன் அப்படிங்கிறது அடுத்த கண்ணியினுடைய தொடர்ச்சி. அப்போது இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே அழகரனுடைய சிறப்பாகத்தான் இருக்கிறது. அழகர் வந்து அந்த அந்த நரசிங்க அவதாரம் எடுத்து இரணியனை கொன்ன செய்தி, அதுக்கப்புறமா அந்த சிவன் செய்த அந்த அழித்தல் தொழிலை செய்தது, அதுக்கப்புறம் வெண்ணெய் உண்ட செய்தி, அந்த பூதனை அப்படிங்கிற அந்த அரக்கி அழித்த செய்தி, அதுக்கப்புறம் மருது மரங்களாக இருந்த அந்த குபேரனுடைய பிள்ளைகளுக்கு சாப விமோசனம் செய்தது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பெண்களுக்கு காதல் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கி மடலேறச் செய்தது, அதுக்கப்புறம் அகலிகை அப்படிங்கிற பெண்ணுக்கு ராம அவதாரத்தில் சாப விமோசனம் அளித்தது, அதுக்கப்புறம் திருமழிசை ஆழ்வாருக்காக பாம்பு பாயை சுமந்தது, அதுக்கப்புறம் சீதையோட காட்டுக்கு போனது, அப்புறம் அந்த உலகம் அழியக்கூடிய காலகட்டத்தில் அந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்காக ஆளிலை மேல் படுத்திருந்தது. அப்போ இது மாதிரியான சிறப்புகள் எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட அந்த கண்ணபிரான், அப்படிப்பட்ட அந்த அழகர் எல்லா பக்கமுமே நிறைஞ்சிருக்கிறான். ஆனால் யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டான். எல்லாருக்கும் பக்கத்தில் இருந்தாலும் அவனை யாரும் அறிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்கிறாங்க. நன்றி.